இன்னைக்கு அந்த போதை பொருள் எப்படி நமது இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறது சிந்தித்து பார்க்க வேண்டும் அதற்கெல்லாம் நாம் ஒரு முடிவு காண வேண்டும் என்று சொன்னால் மோடிஜி அவர்களால் முடியும் அதை நிறுத்த முடியும் என்பதை உறுதி கூறி ஏன்னா வருங்கால இளைஞர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதிகமான இளைஞர்கள் உள்ள நாடு இந்தியா இருக்கும்போது அந்த இளைஞர்களை சிறந்த வழிகளை வழிநடத்த வேண்டும் ஆனால் போவைக்கு போதைக்கு விட்டார்கள் என்று சொன்னார் நமது நாட்டின் பொருளாதாரம் ஒற்றுமை பாதிக்கப்படும் என்று மனித வைத்துக் கொண்டு ஒரு வலிமையான அரசு வலிமையான ஆட்சி மத்தியில் இருக்கும் போது அது மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாம் தேர்தலை சந்திக்கும் போது தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று ஆட்சி பெறும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்களை சேர்ந்து சிறப்பாக செயல்படுவோம் என்று உத்தரவாதம் அளித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் சுந்தரோ நன்றி சொல் நான் ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் பத்திரிகையாளும் சரி இயக்கத்தின் சகோதரனும் சரி பிற கட்சிகளும் சரி எத்தனை சீட்ல நிற்க போறீங்க யாரோட கூட்டணி இது மனதை தாக்கிக் கொண்டிருந்த இரவு நேரத்தில் அப்ப நம்ம இயக்க ஆரம்பிச்சோம்னா எந்த இடத்துல கூட்டணி எந்த இடத்துல வந்து எவ்வளவு சீட்டு கொடுப்பாங்க என்ன டிமாண்ட் வைக்கிறது மட்டும்தான் அரசியல் நாம் எடுத்துக்கொண்ட பாதை மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட அந்த கொள்கை அடிபட்டு விடுகிறது நாமும் அந்த வழியில் தான் செல்ல வேண்டுமா ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் எத்தனை சீட்டு எந்த இடம் என்ன கோரிக்கை என்று சென்று கொண்டிருக்கிறது நம் வலிமையெல்லாம் கே ஒரு வலிமையான மோடிஜி அவர்களுக்கு நாம் அர்ப்பணித்து அவருடன் சேர்ந்து செயல்பட்டால் என்ன என்று என் மனதில் தோன்றியது அந்த நேரத்தில் என் மனைவியை எழுப்பி என்னங்க எண்ணம் வந்து நான் உங்களோட உறுதுணையாக இருப்பேன் சொன்ன பிறகு நம்ம முடிவு எடுத்துட்டோம் ஐயோ இந்த நேரத்தை வரவேற்கிற மாதிரி இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்னன்னு சொல்லி இரண்டு மணி அளவிலும் உறங்காமல் காத்துக் காத்துக்கொண்டு தான் மத்த உறுப்பினர்கள் என்ன சொல்ல போகிறார்கள் கட்சியை எப்படி வழிநடத்த வேண்டும் என்ற தேர்தலில் சிந்தித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலும் போன் எடுத்து என்னங்கன்னு கேட்ட உடனே இப்படி ஒரு முடிவை நான் எடுத்திருக்கின்றேன் அது சாத்தியமா என்று கேட்டேன் சாத்தியம்தான் நீங்கள் முடிவெடுத்து விட்டீர்களா என்றால் நான் முடிவெடுத்து விட்டேன் என் இயக்கத்தின் சகோதரனை காலத்தை சந்தித்து விட்டு நிச்சயமாக என் கருத்தை அவர்கள் வலுப்படுத்துவார்கள் நான் சொன்னதை கேட்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது தலைவர் எப்படியோதான் நாங்கள் என்று ஒரு ரசிகமன்ற காலம் தொட்டை பயணிக்கிற கருத்துக்களை தாண்டி என் மீது நம்பிக்கையை தாண்டி எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்க மாட்டோம் மாற்றான கருத்தை தெரிவிக்க மாட்டார்களை தான் இந்த முடிவை எடுத்து ஏற்கனவே நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் தான் இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறோம் சொன்ன நாங்கள் இன்று பெருமையுடன் கூறுகிறேன் இது ஒரு சிறந்த பணி மக்கள் பணியில் நாம் தொடர்கிறோம் இந்த பயணம் சமத்துவ மக்கள் கட்சியின் முடிவல்ல இது மக்களுக்காக எடுக்கப்பட்ட முயற்சி இது ஒரு எழுச்சியின் எளிய குடும்பத்தில் பிறந்த மோடிஜி அவர்கள் நாட்டின் பிரதமராக என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும் கடுமையான உழைப்பு உறுதி நேர்மை நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால் எப்படி நாம் அனைவரும் பெருந்தவர்களை போல் ஒரு ஆட்சி வராதா என்று நினைக்கும் போது இன்று அப்படிப்பட்ட ஆட்சியை தருவதற்கு ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது கோணிஜி அவர் ஆக நம்ம இயக்கம் மீண்டும் அடுத்த தேர்தலை சந்தித்து தொடர்ந்த தேர்தலை சந்தித்து கொண்டே போவது பதிலாக ஏன் நமது சக்தியை மற்றொரு சக்தியுடன் இணைத்து செயல்பட்டால் என்ன என்ற எண்ணம் எனக்கு வந்ததன் அடிப்படையில்தான் இன்று உங்களையெல்லாம் சந்தித்து உங்களின் பேர் ஆதரவை பெற்ற பிறகுதான் அவர்கள் வந்து அதை ஈர்த்து கொண்டிருக்கிறார்கள் இங்கே முன்னுரிமை சத்தையை பார்க்கணும் ஏன்னா இந்த இடத்துல அதை சொல்லியாகணும் ஏன்னா பத்திரிகை சகோதரர்களிடம் பூர் கேள்வி ஆயிரம் கேள்வி பத்தாயிரம் கேள்விகள் இருக்கலாம் ஆனால் அதுக்கு காலம் இருக்கிறது அதுக்கு பதில் சொல்ல நேரம் இருக்கிறது நாங்கள் சமத்துவ மக்கள் கட்சி தலைவராக எனக்கு ஆதரவு அளித்த அனைத்து மாநில நிர்வாகிகள் மண்டல அமைப்பு செயலாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய நகர செயலாளர் அனைவரும் இங்கே மட்டுமல்ல கீழே அனைத்து தகவலும் சேர்ந்து தலைவர் எடுக்கிற முடிவுக்கு நீங்கள் கட்டுப்பட்ட காரணத்தினால் உறுதுணையாக இருப்பேன் என்று சொன்ன காரணத்தினால் நான் அவர்கள் ஏற்கனவே நான் சேர வேண்டும் இணைந்து செயல்படும் என்று சொன்னதற்கு நீங்கள் இணங்கிய ஒரு அடிப்படையிலே இப்பொழுது நான் உங்கள் முன் நான் மீண்டும் ஒரு முறை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்னிலையிலே எங்கள் இயக்கம் சமத்துவ மக்கள் கட்சியின் இயக்கத்தை